Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
வணக்கம். தமிழக அரசியலில் இன்று நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை அரை நிமிட செய்திகளாக வழங்குவதற்காக நான் வெங்கட் பிரியன். முதலில் தலைப்பு செய்திகள். பாமக தலைவர்களுக்கு அடுத்தடுத்து நெஞ்சுவலி, கூட்டங்களை தவிர்க்கவா இந்த நாடகம்? எக்ஸ் எம்எல்ஏ பதவியிலிருந்து நீக்கம், அதிமுகவில் புதிய பதவி, அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க ஆர் பி உதயகுமார் பதிலடி. பல கோடி பணம் கொடுக்க முன்வந்தனர், போட்டு உடைத்த அன்புமணி. பாஜகவின் முதுகிற்கு பின்னால் நிற்கின்றது திமுக அரசு, ஆவேசமான தவெக தலைவர் விஜய். ஏபிஎஸ் சிகிச்சை பெறுவது நல்லது, எம்ஆர்கே விமர்சனம். திமுகவில் இணைந்த மறுநாளே அந்த பல்டி, மறுப்பு தெரிவித்த திமுக. மோசடி வழக்கில் முன்னாள் அமைச்சர் மகன் கைது, பதினேழு கோடி மோசடி. திமுக கூட்டணியில் ஓட்டை, வைகை செல்வன் விமர்சனம். நீ யார் எங்களின் வரலாற்றை மறைப்பதற்கு, மதுரையில் கொந்தளித்த திமுக எம்பி திருச்சி சிவா. இனி செய்திகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். சேலம் மேற்கு தொகுதி பாமக எம்எல்ஏ அருள் சபாநாயகர் அப்பாவுவை சந்திக்க தலைமை செயலகம் வந்தார். அப்போது அவருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டது. பாமக எம்எல்ஏ அருளை தொடர்ந்து அக்கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே மணியும் இன்று நெஞ்சுவலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது கட்சியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் ஜி கே மணி சிகிச்சை பெற்று வருகிறார். அன்புமணி ராமதாஸ் இடையே அதிகார போட்டி நிலவும் சூழலில் இருவரும் தனித்தனியே நடத்தும் கூட்டங்களை தவிர்க்கவே இப்படி நாடகம் ஆடுவதாக விமர்சிக்கப்படுகிறது. சேலம் மாநகர் மாவட்ட அதிமுக பொறுப்பாளராக ex M L A M K Selvaraj இருந்து வந்தார். அவரை அந்த பொறுப்பிலிருந்து விடுவித்து இபிஎஸ் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அதே நேரத்தில் எக்ஸ் எம்எல்ஏ செல்வராஜுக்கு புதிய பதவி அளித்து எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளராக இபிஎஸ் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அதேபோல் சேலம் மாநகர் மாவட்ட அதிமுக செயலாளராக மூத்த நிர்வாகி பாலுவை இபிஎஸ் நியமித்துள்ளார். தேர்தல் நெருங்க நெருங்க திமுக அதிமுக மூத்த தலைவர்களுக்கு இடையிலான வார்த்தை மோதல் தீவிரமடைந்துள்ளது. காலையிலிருந்து இபிஎஸ்ஐ திமுக தலைவர்கள் கடுமையாக சாடினர். இந்த நிலையில் இடி விசாரணை வளையத்திற்குள் அமைச்சர் நேருவின் மகனும் தம்பியும் சிக்கியுள்ளனர். திமுக மரண பயத்தில் உள்ளது, அந்த பயத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் சந்திப்போம் என்று ஆர் பி உதயகுமார் பதிலடி கொடுத்துள்ளார். குட்கா உள்ளிட்டவை குறித்து பேசாமல் இருக்க பல கோடி ரூபாய் கொடுக்க முன்வந்தனர் என்று அன்புமணி பரபரப்பு குற்றச்சாட்டை தெரிவித்துள்ளார். ஆனால் யார் கொடுக்க வந்தது என்ற விவரத்தை அவர் வெளியிடவில்லை. மேலும் எனக்கு பணம் முக்கியமல்ல, கட்சிதான் முக்கியம் என கூறிய அவர், திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு கிடையாது, லஞ்சம் ஊழல் பெருக்கெடுத்து ஓடுகிறது எனவும் கடுமையாக விமர்சித்துள்ளார். தமிழக அரசும் சாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வு நடத்த வேண்டும் என்று விஜய் வலியுறுத்தியுள்ளார். இதை மாநில அரசு நடத்த வேண்டியதில்லை என்று மத்திய அரசின் அறிவிப்பை தங்களுக்கு சாதகமாக்கிக் கொண்டு பாஜகவின் முதுகிற்கு பின்னால் ஒளிந்து கொண்டு சமூக அநீதிக்கு திமுக அரசு துணை போகக்கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார்.
மூதாட்டி பலாத்காரம் செய்யப்பட்ட விவகாரத்தில் திமுக அரசை இபிஎஸ் கடுமையாக விமர்சித்தார். இந்த நிலையில் இபிஎஸ்ஸின் அரசியல் பெண்களின் வாழ்வாதாரத்தை அச்சுறுத்துகிறது என்று அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் குற்றம் சாட்டியுள்ளார். இபிஎஸ் மறதி நோய்க்கு சிகிச்சை பெறுவது நல்லது என விமர்சித்த அவர், பெண்களுக்கு பயம் உண்டாக்கி வீட்டுக்குள்ளேயே முடக்கும் பாஜகவின் கொள்கையை இபிஎஸ் வழிமொழிவதாகவும் அவர் சாடினார். தாவேக்கவிலிருந்து விலகிய பலர் நேற்று திமுகவில் இணைந்தனர். இந்த செய்திதான் நேற்று பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் கட்சியில் இணைந்த மறுநாளே சிலர் அந்தர் பல்டி அடித்துள்ளனர். மகளிர் சுய உதவிக்குழு தொகை கொடுப்பதாக கூறி கூட்டி சென்றதாகவும், அங்கு துண்டு போடுவதற்காக ஆக்ஷன் கொடுக்க வேண்டும் என்று சொன்னதாகவும் திமுகவில் இணைந்ததாக கூறப்படும் நபர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஆனால் இதற்கு திமுகவினர் மறுப்பு தெரிவித்துள்ளனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி சண்முகநாதனின் மகன் ராஜாவை சென்னையில் போலீசார் கைது செய்துள்ளனர். நிறுவனங்களில் முதலீடு செய்து பங்கு தருவதாக சகோதரியின் கணவர் சொத்துக்களை அடமானமாக வைத்து சுமார் பதினேழு கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளார். இதுகுறித்து புகார் அளிக்கப்பட்ட நிலையில் வெளிநாட்டுக்கு தப்ப முயன்ற போது போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். ராஜா தூத்துக்குடி மாநகராட்சி கவுன்சிலராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் உள்ளார். இதையடுத்து கட்சி கொள்கை கோட்பாட்டுக்கு எதிராக செயல்பட்டதாக ராஜாவை கட்சியிலிருந்து ஏ பி எஸ் நீக்கியுள்ளார். திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்துவிட்டது என அதிமுக முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் திருமாவை சந்தித்தது குறித்து செய்தியாளர்கள் கேட்டதற்கு இவ்வாறு அவர் கூறினார். அதிமுக கூட்டணிக்கு பலர் வரவுள்ளனர் என்றார். இந்த சந்திப்பு அரசியல் ரீதியான சந்திப்பு கிடையாது. அவர் எழுதிய புத்தகங்களை என்னிடம் வழங்கினார் என திருமா விளக்கமளித்த நிலையில் வைகை செல்வன் தற்போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். கீழடி நாகரிகத்தை ஒன்றிய அரசு ஏற்க வேண்டும் என்றும், நீ யார் எங்களின் வரலாற்றை மறைப்பதற்கு என்றும் மதுரை திமுக மாணவரணி ஆர்ப்பாட்டத்தில் எம்பி திருச்சி சிவா ஆவேசமாக பேசியுள்ளார். கீழடி அகழாய்வு முடிவுகளை ஏற்க மறுக்கும் மத்திய அரசின் இந்த நடவடிக்கைக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் உட்பட பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் மதுரை திமுக மாணவரணி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய எம்பி திருச்சி சிவா, பாஜக அரசை ஸ்தம்பிக்க செய்வோம், திமுக மட்டுமல்ல எதிர்க்கட்சிகளையும் கிளர்ந்து எழச் செய்வோம், நீ யார் எங்களின் வரலாற்றை மறைப்பதற்கு என்று மத்திய பாஜக அரசை நோக்கி கடுமையாக கேள்வி எழுப்பியுள்ளார். மீண்டும் நாளை அரசியல் செய்திகளோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Purvika.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.